எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேர் ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கிறது என்னோட வீட்டுக்காரர் அன்பழகன் கட்சிக்காக வேலை செய்யும் போது டிவிக்கு என்ன ஒரு கட்சியாடா இந்த கட்சிக்கு போய் நீங்க வேலை செய்கிறீங்களே நான் யாருன்னு காட்டவா அப்படின்னு இருக்காங்க ஏன்னா இந்த வார்த்தைன்னா பேசுற தேவையில்லாமன்னு கேட்டதுக்கு என்ன நீ பண்ணிடுவே நீனா அவ்வளோ பெரிய ஆளா நான் காட்டா நான் யாரு அப்படின்னு இருக்கிறேன் இவரு ஒரே நிமிஷம் நான் போன் பண்றேன்றதுக்குள்ள அவர் அவ்வளோ சீக்கிரம் சுரேஷ் எல்லார் டிஎம்கேயில் வட்ட போஸ்டிங்கில் குயில் குயில்தோப்பில் இருக்கார் அவர் டிஎம்கேயில் இருக்கிற ஒரே காரணத்துக்காக இந்த சும்மா இழுக்கிற சண்டை ஊர் பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து மேலோட்டமாக வெட்டிட்டு ஜெயிலுக்கு போகாமல் சுற்றுற ஒரு கேஸு அவங்க வந்து தான் தான் அப்படின்ற ஒரு இதில் இருந்து நீ என்ன வேணாலும் பண்ணிக்கூடா நான் காட்டுறேன்னு அவங்க பையன் பிலிப் அபிஷேக் சின்ன பையன் டிக்சன் பெரிய பையன் அவங்களோட சொந்தக்கார பையன் சந்தோஷிச்சவங்க நாலு பேர் எக்ஸ்ட்ராவாக நாலு பேர் வெளியால் பசங்க வந்து அடிச்சிருக்கானுங்க பின்னாடி அதுவும் சுரேஷ் இங்கே பேசிகிட்டு இருக்கும் போது பின்னாடி அவனும் வந்து பெரிய கட்டை தண்ணி பட்டு ஊற வச்ச மரக்கெலையை எடுத்து மண்டையில் போய் இவர் திரும்பும்போது கண்ணத்தில் வாங்கியிருக்காரு அது வாங்கி கீழே போது அவங்க பையன் டிக்ஸன் தடுத்துருக்காரு அப்போ சுரேஷு இவ்வளோ பெரிய கல் தூக்கி தலையில் போட பார்த்துருக்காரு கொல்லை இது வந்து பக்கா கொலை முயற்சி நாங்கள் தான் டிஎம்கே தான் இங்கே ஆளுவோ டிவிக்கு இங்கே வரக்கூடாது நீ வந்து பெரியால ஆகிடக்கூடாது இது நீங்கள் எப்படி இதை வைப்பீங்க எங்களை மீறி அப்படின்ற ஒரு இது வேணும்னு சண்டையை வலிச்சு கொலை பண்ணால் பார்த்துருக்காங்க இதை நான் சும்மா விட மாட்டேன் ரெண்டு நாள் ஆகுது எல்லா போலீஸும் ஃபோன் பண்ணுறாங்க எல்லாத்துக்குமே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் எல்லாமே வாக்குமூலம் இருக்குது இன்னும் ஆக்ஷன் எடுக்கலன்னா சாதாரணமாக ஏதாவது ஆக்சிடென்ட் ஆனால் கேஸ் எடுப்பீங்க இந்த மாதிரி டிஎம்கே ஆளுங்க பண்ணால் கேஸ் எடுக்க மாட்டிங்கன்னா இந்த ஆட்சி ஒழியணும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஒரு இதுவும் இல்லை அப்புறம் என்ன துக்கினீங்கன்னா இந் கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு வந்திருக்கோம் வந்தோம் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலைன்னா இது என்ன ஆட்சி இன்னுமோ அந்த மூணு பேர் அவங்க வீட்டுக்குள்ளே கூட்டு போட்டு தான் இருக்காங்க தப்பிச்சு எல்லாருக்கும் தெரியும் ஆனால் இன்னுமே ஆக்ஷன் எடுக்கல அப்போனா டிஎம்கேயில் யார் என்ன பண்ணாலும் யாரும் கேட்கக்கூடாதுன்னா நீங்கள் என்ன இந்த ஆட்சியில் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது உங்களுக்கு அப்படி இருக்கணும்னா மக்களுக்கு நல்லது செய்யுங்க இவ்வளோ ஆயிருக்கு இன்னும் ஒரு ஆக்ஷன் எடுக்கலைன்னா இது டிஎம்கேவும் சப்போர்ட்டு தான் யார் சப்போர்ட்டாக இல்லாமல் இது நடக்கல என் கணவருக்கு வந்து கண்ணுக்கு கீழே இந்த இடத்துல ஆறு தையல் இந்த இடம் ஃபுல்லாக எலும்பு நொறுங்கி இருக்கு நூலா உள்ளாக இருக்கு இது ட்ரீட்மெண்ட்டு ஆறு வாரம் எடுக்கணுமா அது சரியாகி ஒட்டி நார்மலாக வரத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதம் ஆகுமா என் வீட்டில் அவர் மட்டும் தான் வேலைக்கு போகிறார் இப்போ மூணு மாதம் படுக்க வச்சுருக்கானுங்க எவன் வாடகை கட்டுவான் யார் பாப்பா என் குடும்பத்தை எனக்கு இதுக்கு நீதி கிடைக்கணும் இல்லைன்னா நாங்கள் சும்மா விட மாட்டோம் அவர் சாப்பாடு வந்து தான் லிக்விடை தான் சாப்பிட்ணும் அபிண்ட்மெண்ட் பல்லு ஃபுல்லாக உடஞ்சிருக்கு ஃப்ரெண்ட் பல்லு ஃபுல்லாக உடஞ்சிருக்கு பல்லு ஷேக் ஆகுது இந்த சைடு காது வலிக்குது அவருக்கு காது பேசுனா கேட்கலன்றாரு கண்ணு திறக்க முடியல டாக்டர்ஸ் இதெல்லாம் முடிஞ்சு அவராக பார்த்து தான் நாங்கள் அனுப்புவோன்ட்டாங்க ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா எந்த தைரியத்தில் அவன் டிஎம்கேல இருந்தால் கள்ளத்துக்கி அடிப்பானா ஏன் எங்களுக்கு பண்ண தெரியாத அதை திருப்பி எங்களுக்கு இதுக்கு நியாயம் கிடைச்சி ஆகணும் எங்களுக்கு என்னவோ அதுக்கு பதில் சொல்லணும் இல்லைன்னா எப்படி நாங்க போகணுமோ எப்படி வேணாலும் நாங்க போவோம் டிஎம்கே அழியணும் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலிகை க்யூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்